Hi friends, welcome to Uma T N P S C. நான் உங்கள் வெங்கட். ஸோ இந்த பதிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு எச்சரிக்கை பதிவு தான், ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட TELEGRAM சேனலில் நம்ம போடக்கூடிய வீடியோஸுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போஸ்ட் ஒன்று வருது, ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துட்டு நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்ல வந்து ஏழை மாணவர்களுக்கு மணி ஹெல்ப் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை கிளிக் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போஸ்ட்டை கொடுத்துருக்கோம், இன்வெஸ்ட் பண்ண சொல்லி நம்ம அந்த மெசேஜ் கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி அந்த நம்ம ஸ்டூடெண்ட் நினச்சிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதற்காக தான் இந்த எச்சரிக்கை பதிவு, எல்லா மாணவர்களுக்கும் இதை தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இது பாருங்க, ஒரே நிமிஷம் பாருங்க, நம்ம போட்டிருக்கக்கூடிய வீடியோ கீழேயே பாருங்க, அட்வர்டைஸ்மெண்ட்னு கொடுத்துட்டு அனைத்து பயிற்சி மாணவர்களுக்கும் மாணவர்களுக்கு பணம் தேவைப்பட்டால் அப்படின்னு சொல்லிட்டு வியூ போஸ்ட்னு கொடுத்துருக்காங்க. அதை அவங்க கிளிக் பண்ணி அதை வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க. ஸோ ஒன்ஸ் அதை கிளிக் பண்ணோடனே ஏதோ ஒரு இடத்துக்கு போகுது பாருங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஃபிட் அப்படின்ட்டு வேற ஜோனுக்கு அதை எடுத்துட்டு போகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் கிடையாது, ஓகேங்களா? ஸோ Uma T N P S C Maths சார்பில் கொடுக்கப்பட்ட எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுமே இது கிடையாது. ஸோ மாணவர்கள் யாருமே ஏமாந்து இதற்காக எந்த ஒரு பணமும் செலுத்த வேணாம். பத்து பைசா கூட இந்த மாதிரி விஷயத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராட் அப்படின்ற விஷயங்கள் தும் நிறைய வந்து நிறைஞ்சு கிடக்குது, ஓகேங்களா? ஸோ பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், ரொம்ப ஈஸியாக வந்து நம்மகிட்ட இருந்து ஆட்டை போட்டு போயிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால மாணவர்கள் எல்லாருக்கும் சொல்றது விஷயம் ஒன்றுதான், இந்த மாதிரி வந்து மெசேஜ் வருது, ஆட் வருது அப்படின்னா தயவு செஞ்சு அந்த விஷயத்தை கிளிக் பண்ணாதீங்க. யாரும் ஒரு பைசா கூட போடாதீங்க, ஓகேவா? ஸோ நமக்கு வந்து நம்ம பேட்ச் போடுறோம், அதற்கான பணம் நீங்கள் செலுத்தணும் அப்படின்னா அதற்கான முறையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம், அதற்கான பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுப்போம், அதில் தான் நீங்கள் பணம் கட்டணும்னு நம்ம தெளிவாக சொல்லுவோம். யார்கிட்டையும் வந்து இந்த மாதிரி டெலிகிராம்லேயோ இல்லை மெசேஜ்லேயோ வாட்ஸ்அப் மெசேஜ்லேயோ இல்லை கால் பண்ணியோ நீங்கள் பணம் கொடுங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தகவலும் நம்ம சைட்ல இருந்து நம்ம சேனல்ல இருந்து வராது. அந்த மாதிரி எந்த ஒரு தகவல் வந்தாலும் மாணவர்கள் பணம் செலுத்த வேண்டாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து கிளியர் கட்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பணம் நல்ல வேளை அந்த மாணவர் வந்து அவங்க ஸ்டூடெண்ட் வந்து கேட்டதுனால வந்து இது நான் செக் பண்ணி பார்த்தேன் மற்ற சேனல்ல இருக்கா அப்படின்ட்டு, மற்றவங்க சேனல்லையும் இந்த இது இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த ஆடு வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா TELEGRAM ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆடாக வந்து பாப்பப் பண்ணுது போல. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் அதை கிளிக் பண்ணாமல் பார்த்துக்குங்க, ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. நன்றி, வணக்கம்.